ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கனுஸ் கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் பிஸ்கட்டை. இந்த பிஸ்கட்டுக்கு பேர் கலகலா பிஸ்கட். இது பேக்கரியில் யூஸ்வலாகவே நம்ம பார்ப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க அந்த பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு டம்ளர் மைதா எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளர் மைதாவுக்கு வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக எள்ளுங்கிறது வந்து நம்மளுக்கு தேவைக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம்னா வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் யூஸ் பண்ணுறேன். அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கலாம். சா சேர்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த ரெண்டு டம்ளருக்கு நான் ஒரு tumbler sugar, white sugar use பண்ணுறேன். இதை வந்து நல்லா ஃபைனாக மாவாக அரைச்சிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா மாவாக அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக நான் வந்து ஏலக்காய் பொடி ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவில் கொட்டிக்கலாம். இப்போ இது கூட ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து என்ன யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நம்ம வந்து இதை கொண்டு வரணும். இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் காய வச்சு ஆற வச்ச பால் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சப்பாத்தி பதத்துக்கு வந்து நீங்கள் வந்து பிசைஞ்சு கொண்டு வரணும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அந்த மாதிரி நல்லா அந்த பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம ஒன் ஹவர் வந்து ஊற வைக்கணும். ஒன் ஹவர் ஊற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிஸ்கட் செய்யவே ஆரம்பிக்க முடியும். ஒன் ஹவர் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒன் ஹவர் ஆயாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு பாருங்கள், சூப்பராக நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு மாவு. வாவ், கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ வாங்க இப்போ பிஸ்கட் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை எடுத்து அந்த மாவை வந்து ஒரு த்ரீ பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. Three part or two part பிரிச்சுக்கிட்டு அதையும் உருண்டையாக பிரித்து இப்போ நம்ம வந்து சப்பாத்தி எப்படி வந்து தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்க்கணும். பட் அது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கணும். ஆனால் இது வந்து எப்படின்னா லைட்டாக வந்து தடிமனாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந் அந்த மாதிரி பேக்கரி ஸ்டைலில் நம்மளுக்கு பிஸ்கட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தேய்க்கிறது கொஞ்சம் தடிமனாகவே தேய்க்கணும். அதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இருக்கணும். அந்த தடிமனத்தில் வந்து தேய்க்கணும். இப்போ தேய்ச்சாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணுவோம்.
பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த சுற்றி இருக்க எக்ஸ்ட்ராஸ் வந்து நீங்கள் எடுத்து அடுத்து அடுத்த மாவில் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக நம்ம ஷேப்பாக தான் கட் பண்ணணும் இல்லைங்க. பேக்கரியில் இந்த மாதிரி பிஸ்கட் கொடுக்குறதுனால அந்த ஷேப் வேணும்னா நம்ம இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். தேவையில்லைன்னா நம்ம இஷ்டத்துக்கு ஷேப்பாக கட் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸியாக பாருங்கள், அந்த மாவு வந்து சப்பாத்தி கட்டையில் ஒட்டவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு மாவு ஊறி நல்லா சூப்பராக இருக்குது. அந்த எக்ஸ்ட்ராஸ் வந்து அடுத்த உருண்டையில் வந்து சேர்த்து பிடிச்சி க்யூப்பாக வெட்டிக்கலாம். பாருங்கள் எப்படி ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வெட்டுற அந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த தடிமன் வந்து அரை இன்ச்சாவது இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து அப்படியே சிப்ஸ் மாதிரி ஆயிரும். ஸோ இப்படி நீங்கள் வந்து நீங்கள் உருட்டி வச்ச அத்தனை மாவையும் இந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கும். இந்த க்யூப்பை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கையில் போடாமல் இந்த மாதிரி அரிகரண்டியில் எடுத்து போட்டிங்கன்னா எண்ணெய் உங்கள் மேலே தெறிக்காது, ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். பாருங்கள், ஆனால் இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நம்ம குக் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போட்டவொடனே கருகி போயிடும், உள்ளே வேகாது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்ல கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. கோல்டன் கலரில் ஆன பிறகு தான் நீங்கள் இதை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா மாவு மாதிரி ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், சூப்பராக கோல்டன் கலரில் வந்துருச்சுங்களா? ஸோ நம்ம பேக்கரியில் பார்க்குற அந்த கலகலா பிஸ்கட்டை நம்மளால் வீட்டிலையே செய்ய முடியுங்கிறத பார்த்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இப்போ நாங்கள் இதை டேஸ்ட் பண்ண போகிறோம். வாவ், செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ஸ்நாக்ஸு, கோதுமை மாவை வச்சு கூட இதை செய்யலாம். Thank you, thanks for வாட்சிங்.